ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போத்தினும் போத்துப்படுங்கிறார் வள்ளுவர். அதாவது சரியான வழியில செய்யப்படாத ஒரு முயற்சி பலர் நமக்கு துணையாக இருந்தாலும் இறுதியில் அது துன்பத்தையே தரும். ஒவ்வொரு செயலையும் எப்படி செய்யணுமோ அப்படிதான் செய்யணும். ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறதா இருந்தால் கூட ஜாகிரபியா மேப் வச்சு படி, ஹிஸ்ட்ரியா டைம் லைன் வச்சு படி, அரசியலமைப்பா அதோட மேன்மையை தெரிஞ்சு அதோட சுப்ரீமை உணர்ந்து படி, எக்கனாமிக்ஸா what is வாட்டுன்னு உணர்ந்து படி, சயின்ஸா யோசிச்சு, கணிதமா செஞ்சு பார்த்து படி, கரண்ட் அஃபேர்ஸாக வாசிச்சு படி, தமிழா சுவாசிச்சு படி. ஒவ்வொரு படிப்பும் இப்படி தான் படிக்கணும்னு இருக்கு. அந்த சரியான வழியில் செய்யப்படாத முயற்சி யார் சப்போர்ட் பண்ணாலும் கடைசி ஃபெயிலியர் தான் ஆகும். யாரு கூட இருந்தாலும். ஒரு வள்ளுவர் சொல்வார், படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மான்பயன் எய்தல் அரிதும்பார். இந்த உலகத்தை ஆளக்கூடிய மன்னனே உன் கூடயே இருந்தாலும் சோம்பல் உடையவன் சிறந்த பயனை அடைய மாட்டானா. புரியுதா உங்களுக்கு? ஒரு செல்வாக்கான இடத்துல இருந்தா கூட சோம்பல் உடையவன் அந்த செல்வாக்கான இடத்தை தக்க வச்சுக்கிட்டு அதுக்கான பயனை அடைவானா? கடவுளே வரம் தந்தாலும் என்ன வரம் கேட்கன்னு தெரியாது அவனுக்கு. எவ்வளோ அற்புதமாக சொல்றாரு இல்லையா? அது போல நிறைய பேர் நல்லா ஹார்ட் ஒர்க் போடுறாங்க. ஆனால் அது சரியான வழியில் சரியான ட்ராக்ல போடுறோமா அப்படிங்கிறத நிறைய பேர் செக் பண்ணுறது இல்லை. ஸோ கன்சிஸ்டன்சியாக படிச்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கான வெற்றி உங்களை தேடி வரும்.